ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் சங்கீதம் 122லே 7வது வசனத்தை தியானிக்கப் போகிறோம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஆண்டவராகிய தேவனுடைய ஆலயத்திற்கு நாம் செல்கிறோம் என்றால் அதற்கு நாம் சமாதானம் தேவை. சமாதானம் இருந்தால்தான் நாம் மகிழ்ச்சியோடு தேவனுடைய சமூகத்திலே ஒருமனப்பட்டு ஆராதிக்க முடியும். இந்த நாளிலும் கூட நாம் ஆலயத்திற்கு செல்வது என்பது ஒரு தனிப்பட்ட ஆசீர்வாதத்திற்காக, நமக்கு வேண்டிய ஆசீர்வாதத்திற்காகத்தான் இன்றைக்கு அநேக ஜனங்கள் ஆலயத்திற்கு வருகிறார்கள். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதற்காக அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்ற ஆவலோடு அவர்கள் அதை எண்ணாமல் தங்கள் வாழ்க்கையிலே என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளுக்கான விண்ணப்பத்திற்காக மாத்திரமே தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மாத்திரமே அவர்கள் வருகிறார்கள். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பின்பு அவர்கள் தேவனை விட்டு பின்வாங்கி விடுவதில்லை. தேவனை வணங்குவது போல உலகத்தின் மீது நேசம் கொண்டு பணத்திற்கு மேல் பணம் சேர்க்க வேண்டும், இருப்பதற்கு மேல் இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறதை காண்போம். இது சமாதான குலைச்சலை உண்டாக்கும். அதே வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்தை தேடி கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் நோக்கத்தோடு வருகிறவர்களுக்கு என்றென்றைக்கும் தேவனுடைய சமாதானம் நிலைத்திருக்கும். கர்த்தர் சொல்கிறார், நான் என்னுடைய சமாதானத்தை உனக்கு தருகிறேன். இது உலக பிரகாரமான சமாதானம் அல்ல. என்னுடைய சமாதானம் நான் உனக்கு தந்திருப்பதனால் நான் மறுபடியும் வந்து உன்னை அழைத்து செல்லும் வரையிலும் நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்ற வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு சபையிலே சமாதானம் வேண்டுமென்றால் பிரசங்கமானது ஆசீர்வாத பிரசங்கம் மட்டும் போராது.
பயபக்தியை உண்டாக்கும் பயமுறுத்தும் பிரசங்கமும் வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் ஜனங்கள் தேவனிடத்திலே மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட முற்படுவார்கள். அப்படி செய்யும்போது அவனுடைய அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்கிறவர்கள் வீட்டிலே சுகம் முழுமையாக இருக்கிறதா என்றால் அவர்கள் வீட்டுக்குள்ளே சமாதான குலைச்சல் இருக்கிறது. ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடுகள், பகைமை உணர்ச்சி, கசப்புக்கள், இப்படி எந்த வீட்டிற்கு சென்றாலும் இருக்கிறது என்றால் அங்கே அவர்கள் தேவனுடைய வசனத்திற்கு கீழ்ப்படிவது இல்லை என்பதை தான் காட்டுகிறது. ஆகவே தேவனுடைய வசனத்திற்கு நாம் பயந்து நடுங்கும்போது கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். நம்முடைய குடும்பத்திற்குள்ளே, நம்முடைய வீட்டிலே கர்த்தர் சுகத்தை தருகிறார். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் வீடு கட்டுவோருக்கு அது விருதா. ஆகவே கர்த்தர் ஒரு வீட்டிலே வாசம் பண்ண வேண்டும். அவர் வாசம் பண்ண வேண்டும் என்றால் நாம் ஆரோக்கியமான வசனங்களை படித்து மற்றவர்களுக்கு போதித்து ஆயத்தப்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்தை எழும்பி கட்டுவதன் மூலமாக நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்படும். அங்கே சுகம் இருக்கும். நாம் ஆலயத்திற்கு செல்லும்போது நமக்கு சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நமக்கு கவலை இருக்காது, நாம் கஷ்டம் இருக்காது, நமக்கு துன்பம் இருக்காது, நமக்கு துயரம் இருக்காது. இப்படியாக கர்த்தர் நம்முடைய அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் நம்முடைய அரண்மனைக்குள்ளே சுகமும் தந்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் அப்பா ஆலயத்திற்கு கர்த்தர் ஹல்லேலூயா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவே செல்ல வேண்டுமே என்று என் தேவனே அப்பா ஹல்லேலூயா ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, எங்களுடைய சுயத்திற்காக அல்ல ஆண்டவரே, இதை இந்த நாள் இந்த செய்தியை ஒப்புறுத்தின ஆண்டவரே. ஆகவே உங்களுடைய ராஜ்யத்தை கட்ட என் தேவனே அப்பா நெகேமியா அழைத்தது போல எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று இந்த நாளிலே கூட கர்த்தர் உம்முடைய சமூகத்திலே உம்முடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு இந்த உலகத்தின் கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் தேவனே இப்படியாக எங்களை ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதி கனம் மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஜெபங்களுங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.